தர்காங்கிறது என்னன்னா, முதல்ல அது இஸ்லாமிய கோட்பாட்டுக்குள்ளேயே வந்து ரொம்ப தூய இஸ்லாம் பேசுறவங்க வந்து அதை ஏற்கவே மாட்டாங்க. என்ன காரணம்னா, நம்மளுடைய முன்னோர் வழிபாடு இருக்குல்ல. இப்ப madurai யில வந்து பாண்டி கோயில் இருக்கு.
ம்.
பாண்டி கோயிலுக்கு வந்து என்ன தல புராணம் அல்லது என்ன வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து தமிழ் மண்ணின் சாமிகள் அப்படின்னு மனா ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு ஊர்லயும் உருவான குலசாமி கோவில்கள்னா என்ன அப்படிங்கிறதுக்கு எழுதியிருக்கிறார். போத்தியம்மன் இந்த மாதிரி. பாண்டி கோயிலுங்கிறது என்ன அப்படின்னு வரலாறு என்னன்னா, அந்த கண்ணகியினுடைய இதுக்கு தவறான தீர்ப்பு சொன்னது இருக்கு இல்லையா, தவறான தீர்ப்பு சொன்ன அந்த பாண்டிய மன்னன் வந்து நம்ம இப்படி ஒரு தவறான தீர்ப்பை சொல்லிட்டோமே என்று அவன் உயிரை விட்டுட்டான் இல்லையா, அந்த மன்னனுடைய நினைவாக தான் பாண்டி கோயில் இருக்கு அப்படின்னு அந்த வரலாற்றுல இதை சொல்றாங்க.
ம்.
அதனாலதான் அந்த பாண்டி முனி வந்து ரொம்ப வந்து இதானது, துடியான சாமி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
நீதி வழங்கக்கூடிய இடத்துல தனக்கே வந்து மரண தண்டனை விதிச்சிட்டாரு அவர். ஏன்னா தவறான தீர்ப்பு சொன்னதுக்கு தானே பொறுப்பேற்றுக் கொண்டாரு அப்படிங்கிற ஒரு இடம் அது. அப்ப அங்க போய் வந்து கிடா வெட்டி எப்படி சாமி கும்பிடுறாங்களோ, ஒரு முன்னோர் வழிபாடு என்கிற முறை தான் அந்த குலசாமி கும்பிடுற ஒரு வழிமுறை தான். இஸ்லாமியர்களா வந்து தன்னை வந்து தெற்கு மாவட்ட தென் மாவட்டங்களை என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்லாமியர்னு சொல்ல மாட்டாங்க, இஸ்லாம் ஆனவரும் பாங்க.
ம்.
இஸ்லாம் ஆனவர்னா அவர் இப்ப மாறிட்டாரு.
ம்.
அவருக்கு ஏதோ ஒரு சாதிய அழுத்தங்களோ அல்லது இங்க இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகள்ல அவருக்கு சிக்கல் ஏற்பட்டு அவர் வேணாங்க, நான் சாமியை மாத்திக்கிறேன், என்னை சாதியை தான் மாற்ற முடியல என்னால, நான் சாமியை மாத்திக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து அல்லாஹ் ஏத்துக்கிட்டு போயிடுறாரு. இப்ப கூட சமீபமா வந்து திருமாவளவன் சொல்றாரு, வேங்கவையெல்லாம் மதம் மாறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லைங்கிறாரு. இவ்வளவு சட்ட சிக்கல்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது திருமாவளவனுடைய அறிக்கை அது, அது யார் வேணாலும் ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்க.
ம்.
எங்களுக்கு மதம் மாறுவதை தவிர வேங்கைவயல் பிரச்சனையில வேறு தீர்வு இல்லை அப்படிங்கிறாரு.